ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் தேவகோட்டையைச் சேர்ந்த டைரி பாலாஜி ராமநாதன் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற பழனி காவடி பூஜை நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
மொய்க்குழல் உனது தமிழே, முகுமுகென வண்டுகள் மொய்க்கும் மனம் தங்கும் மூடியில்லாத சிமிழே. பத்தினிகள் காவலாய் சுற்றி வரும் உத்தமி பாலகன் எனக்கும் அருளே. பத்தினிகள் காவலாய் சுற்றி வரும் உத்தமி.
சதங்கையாடும் பாத வினோதாம் லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீதான். தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா, அல்லல் தீர்த்தாண்டவா வா வா, அமிழ்தானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதே. எளிமை அகல வரத்தாவாவாம், எளிமை அகல வரத்தாவாவாம், வளம் பொங்கவா. தில்லை அம்பல நடராஜா
செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராசா செழுமை நாதனே பரமேசா.
அல்லல் தீர்த்தாண்டவா வா வா, அமிழ்தானவா. தில்லை அம்பல ராஜா
செழுமை நாதனே பரமேசா.
பலவித நாடும் கலையேடும் பரிவுடன் உனையே துதி பாடும். பலவித நாடும் கலையேடும் பரிவுடன் உனையே துதி பாடும். கலையலங்கார பாண்டிய ராணி நேசா, கலையலங்கார பாண்டிய ராணி நேசா, மலையின் வாசா மங்கா மதியானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
இந்த சார் சிவபுராணம் பாடுறாங்க. சிவபுராணம் பாடுங்க.
கங்கை உன் சடையிலே மங்கை உன் உடலிலே காமனை ஏன் எரித்தாய்? காஞ்சிகாமாட்சி நல்லறமெல்லாம் செய்ய நீ கையிலே ஓடெடுத்தாய். தங்கம் உன் மண்ணிலே தர்மம் உன் கண்ணிலே சாம்பலில் ஏன் குளித்தாய்? தக்கதோர் அடையை தந்தவர் இல்லையோ தன்னிலே தோலுடுத்தாய். தங்குமோ தில்லையில் உன் குலம் தோற்றதோ சபையிலே நாட வந்தாய். சாதமும் கரியுமே ஊட்டுவாரின்றி நீ தாய் பெரும் வெள்ளை உண்டாய். மங்களம் பொங்குமோர் மதுரையில் சொக்கனாய் வாழ்கின்ற மாய சிவனே, வளர்பொறிகை தென்றலில் குலமகளை சேர்கின்ற மலைநாதன் என்றதவனே. உடல் உருகி ஓடிடும் இமயமலை பணியிலே உனக்காக படுக்கையிட்டாய். ஓடி வரும் கங்கையின் உயர்தனை கரையிலே உலகத்தின் ஓசை கேட்டாய். கடல் தாண்டும் சோழனை தஞ்சையின் மண்ணிலே கல் தூக்க வைத்து விட்டாய். காடுகளில் மிக்கதோர் திருவலாங்காட்டிலே கற்கோயில் கட்ட வைத்தாய். திடமுடைய மயிலையில் கற்பக தேவியை தினந்தோறும் கூட வந்தாய். திருமகளை பெற்ற நீ மருமகளை கண்ட நீ சிவலீலை நடத்துகின்றாய்.
வடலூரில் வாழ்ந்ததோர் கவிராமலிங்கனை வசமாய் வளைத்த சிவனே, வளர்பொருகை தண்டலின் குளமகளை சேர்கின்ற மலைநாதன் என்றதவனே. ஊரில் ஒரு வேடமும் உண்டதொரு நஞ்சுமாய் உன் வாழ்க்கையானதென்ன? உண்மையுடன் நம்புவோர் திண்மையுடன் சேர்வார்க்கு உதவாமற் போனதென்ன? தேரில் ஒரு கொலுவுடன் தெருவில் ஒரு பவனியும் தினந்தோறும் கேட்பதென்ன? திரிகால ஞானியும் அறியாத மௌனியாய் திசை மாறி நிற்பதென்ன? மார்பில் ஒரு புலியுடன் ஏறி வரும் மாடுடன் மாயாண்டி ஆனதென்ன? மாமனார் வீட்டிலே சாப்பிட்ட சுவையிலே மக்களை மறந்ததென்ன? வாரிபொழி மதுரையில் வாசமகள் வடியினில் மயங்கிவிடும் பரமசிவனே, வளர்பொதிகை தண்டலின் குளமகளை சேர்கின்ற மலைநாதன் என்றதவனே.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. குட்டையா குடும்பத்திலே சொந்த கொண்டவன், போரின் நலங்காக்க பிறந்தெடுப்பவன், பிறந்ததை ஆடி வரும் காவடிக்குள் சேர்ந்து வருபவன், அழகு முகம் காட்டி அங்கே சிரித்து நிற்பவன், அருளாடி உருவினிலே காட்சி தருபவன், அவரோடு தனிமையிலே பேசி பேரில் வா வா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். உன் அழகை காண்பதற்கே ஓடி வருகிறோம், வண்ணமயில் விட்டிறங்கி தங்க தேரில் வா வா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பணத்துக்காக சண்டை போட்டு பழனி சென்றவா, ஔவை பாடலுக்கே பழமும் தந்து ஊதச் சொன்னவா, அள்ளி தரும் வள்ளலே என் செந்தில் ஆண்டவா, ஆனந்தமாய் வேல்.
இதலம் பல கோலான பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் நீதலும் சீர்பாத சேவையும் மறவாத ஏதலம் புகழ் காவேரியார்விளை சோழ மண்டலம் மீதே மனோ.
தணிகை மலையில் அமர்ந்தவனே, துள்ளி வந்திடும் எங்களுக்கு துணையாய் வந்து இருப்பாயே. சகல சௌபாக்கியம் அருள்பவனே. சிக்கல் நகரில் வாழ்பவனே, சிங்காரமாக இருப்பவனே, சிக்கி தவித்திடும் எங்களுக்கு தனித்து பழனியில் இருப்பவனே, பணித்த சடையன் கிளையவனே, உன்னை நினைந்து வந்திடும் எங்களுக்கு அனைத்தும் தந்தே அருள்வாயே.
போற்றி போற்றி.
ஓம் விரதா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் விவேகா போற்றி. நாளா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செந்தில் வேளா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆண்டியாய் நின்றோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆவினன் குடியோய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஏரகப் பெருமான் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எம்பிரான் குருவே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வள்ளி மணாளா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் வளர்தனி கேசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சோலையின் செல்வா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சுகம் எல்லாம் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உடல் நலம் தருவாய் ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி.
போற்றி. போற்றி போற்றி.
ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிறப்பை ஒழிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பெருவாழ்வு அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சேவலும் மயிலும் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அன்னை தெய்வானை போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அருமைத்தாய் வள்ளி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அனைத்தும் நீயே போற்றி.
போற்றி போற்றி.
மத்தை பொழுதொரு பட்ட பகல் பட்ட திமிரியில் இரவாக பத்த கிரகத்த கடவிய வச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பயிரவி திக்க கொழுடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பையட்ட பைரவர் தொக்கு தொழுதக்கு தொழுதொக்கு சித்திரப்பவுரிக்கு திரிகடகயன ஓத. முத்தை தருவத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி குரு
ஆதவின்றுகளாதி நமோ
வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண் நாம சம்பகுமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர சேததண்ட வினோதான வீரா நமோ நம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம இதலம் பல கோலான பூஜையும் போதலும் ஆச்சார நீதியும் நீதமும் சீர்பாத சேவையும் மறவாத ஏதலம் புகழ் காவேரியார்விளை சோழ மண்டலம் மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக உன்னாயில் ஆடவெம்பரி மீதேறி மாகை நரிவேணி ஆதியந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காவூர நாடகை ஆவினங்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாலா நமோ நம அருள் தாரா. பழனி மலை வீட்டருளும் வேளா அசுர கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
முருகா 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 மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் முருகா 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 முருகா. அறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், அறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமான பெருமாளே. முருகா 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 முருகா.
காவடி பூஜையை கண்டு களித்தவர்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.